பக்கம் அம்மா அப்பாக்கள், இன்னொரு பக்கம் பிள்ளைகள். காதலிப்பா நானே சொல்றேங்கிறாங்க அவங்க. காதலிக்க வரல, காதல் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்றாங்க பசங்க. தொடர்ந்து
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
லவ் மேரேஜ் இருந்தா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிருப்பாங்க. அந்த பையன்
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இருக்கீங்க, ஸ்டைலிஷா இருக்கீங்க.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இதே சொல்லிட்டு அவன் கமிட்டடா இருப்பான் அப்படின்ட்டு போயிடுறாங்க சார்.
இப்ப
எதுவுமே தெரியல பாத்தியா? என்ன கொடுமை சரவணன்.
சின்ன வயசுல இருந்தே வெளியில எங்கேயும் போக மாட்டான்.
பொய் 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 பொய்.
பத்து மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும் சார்.
நெக்ஸ்ட்.
எங்க போனாலும் கால் பண்ணிட்டு போகணும்.
நெக்ஸ்ட்.
கால் பண்ணிட்டு சொல்லணும் என்னென்ன பண்றேன்னு சொல்லணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அவங்களே கால் பண்ணிருவாங்க
சார்.
ஓவரா கண்ண கட்டுதே.
படிக்கும் போதே எல்லாரும் கமிட் ஆயிடுறாங்க சார். நாங்க ஒரு ஆஃபீஸ் டேக்சருக்குள்ள உள்ள போகும்போதே எல்லாருமே நான் கமிட்டட் ப்ரோ சொல்லும் போதே ப்ரோ.
பிரதர், எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு. நீங்க என்ன ட்ரை பண்றீங்கன்னு தெளிவா புரியுது. பட் அதுக்கு நான் ஆள் இல்ல.
ஏன் காதலிக்க பயப்படுறானே தெரியல சார்.
இப்பெல்லாம் நான் கேட்டதே இல்ல.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
புள்ள சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி சொல்றாங்க.
நல்ல நியூஸ் வரும்னு பாக்குறேன் சார், வரவே இல்ல சார். எந்த
பிரச்சனை ஆகும் என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒருத்தவங்களை கூட்டு வந்தா அவங்க என்ன நினைப்பாங்க நம்மள பத்தி? ஐயோ இந்த குடும்பம் என்ன இப்படி அடிச்சுக்குது.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சே, நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
இல்ல இல்ல, நீங்க போடுற சண்டை வேற லெவல்ல இருக்கு.
இருக்கணும், இங்கிலீஷ் பேசணும்,
லவ்வும் பண்ணுங்க, உங்களுடைய லைஃபுக்கு ஏத்தாலையும் பாத்துக்குங்க.
அது எப்படா முடியும்?
நானும் உங்க டேடியை எவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம். ஓடி ஓடி விரட்டி விரட்டி என்ன லவ் பண்ணி பிடிச்சார்.
என் கல்யாணத்துல ரன்னிங், சேசிங், ஜம்பிங், ஃபயரிங் இது எல்லாம் இருந்துச்சுன்னு சொல்றதாண்டா உனக்கும் கிக்கு, கேக்குறவங்களுக்கும் கிக்கு.
என் பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை வேணும்னு உங்க அக்கா தங்கச்சிங்கள்ட்ட, உங்க அண்ணன் தம்பிங்கள்ட்ட, சொந்தக்காரன்ட்ட சொல்லி வைப்பீங்கல்ல, அது நீங்க உங்க பொண்ணுகிட்டே சொல்றீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
நார்மலா ஒரு பையன் இருந்தா என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டா I will accept. Correct தானே சார்?
அவ்வளவுதானே?
அவ்வளவுதானே, சிம்பிள் தானே. நல்ல மனசு இருந்தா ஓகே தான்.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
எல்லாம் வர்றாங்க. ஆனா
வராங்க, ஆனா ஏதோ செட் இதாகும்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஜோன் வந்து வேற மாதிரி சார். க்ரஷ் அந்த இஷ்டம்லாம் சில பேர் மேல இருக்கும்.
ஃப்ரெண்டுக்கு மேல லவ்வருக்கு கீழ.
அடி போலியான.
வேலைக்கும் போறாங்க. நானே வாயை திறந்து கேட்டுட்டேன், ஏதாவது லவ் பண்றியாடி?
எது?
செட் ஆகல சார்.
வேணாமா, வேணவே வேணாம். இந்த லவ் எல்லாம் நம்ம கேரக்டருக்கு செட் ஆகாது.
இப்போ நான் அரேஞ்ச் மேரேஜில் பண்ணி கொடுக்கறத விட அரேஞ்ச் பார்த்துக்க முடியும்னு நான் நம்புறேன் நான்.
அவர்
ஓ, நீ அப்படி வரியா?
காதல்ன்றது எதுவுமே பார்க்காம இருந்தா காதல். ஆனா அவர் அப்படி இல்ல.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான். இருந்தாதான் அப்படிங்கறதெல்லாம் சொல்லல, அது இருந்தா நல்லா இருக்கும்னு
இல்ல இல்ல.
என்னடா ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
டிஃபன் எடுத்துக்கும் போது அவங்க என்னோட லைஃப் டெசிஷன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா.
சொன்னது உனக்கு புரிஞ்சுதா? புரியல. உனக்கு புரியுதுமா? புரியல.
ஏய், நான் சரியா பேசுறேனா? சரியா தான் இருக்கு. சரி சரி. இப்ப நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
டாக்டர் ஓகே. அப்போ உனக்கு குழப்பம் இருக்கு.
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
சார் லவ் பண்ணுங்க சார், லைஃப் நல்லா இருக்கும்.
பாரா
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க. அவங்க.